யாரோ எங்கேயோ இருக்கிறவன் சேரிட்டிக்கு போடுறதை எடுத்து நீ கொடுத்து போட்டா அதுக்குள்ள நீ ஏதோ உண்ட சொந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கதை போய்.
போஸ்ட்மேன் வேலை செய்யற உனக்கே இவ்வளவு தடிப்பண்டா நாய்.
கொடுத்தவனுக்கு அவ்வளவு அது இது இருக்கும்.
ஓ,
கொடுத்தவன் இல்ல, போஸ்ட் பண்ணினவனுக்கு எவ்வளவு இது இருக்கும்.
அதுதான் என்ன
எங்கட தலைவன் கா தூசுக்கும் கூட ஈடு ஆகாது.
தலைவன், அதுக்கெல்லாம் தலைவன் நீ.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து இயக்க பாட்டை போட்டு தலைவற்ற படத்தையும் போட்டு
சோசியல் மீடியா இருந்த கொஞ்சம் பேர் கத்துறாங்க. இவங்க எல்லாம் 2009க்கு முதல்ல எங்க இருந்தவங்க?
ம்.
அதுக்கு முதல்ல காய்ச்சிருக்கலாமே.
தனி
இப்படி வந்து இது ஓகே, டிக்டாக் இல்ல, வேற சோசியல் மீடியா இருந்த காய்ச்சிருக்கலாம்.
உங்களை பெத்தின ரெண்டு தென்னம்பிள்ளை வச்சிருந்தாலும் அது பெரிய பட்டு.
உண்மை உண்மை அண்ணா, உண்மை.
அதுவும் என்ன நல்ல நல்ல இதை நீங்க நினைக்கிறீங்களே?
இல்லாட்டி ஒன்றுக்கு உதவாது. உள்ள
அதுவும் உப்பு தண்ணி தான்.
உப்பு தண்ணி அதை பார்க்க தென்னையே தரைச்சி விட வேண்டிய அது வளர தேவையில்லை தென்னை.
தண்ணியே வைக்காவிட்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன கதைக்கிறீங்க? நன்மையை கதைங்க. தென்னை வச்சு வந்த நிலவு மரியண்டமா போய் கடைசியில நாய் மூத்திரமா தான் இருந்திருக்கும் அந்த இளநீ.
சரிங்க, இதுக்கெல்லாம் ஒரு பிறப்பு இந்த உங்களோட.
தலைவன் ஓதக்கொட்டை உண்ட அம்மாக்கு தலைவனா இருக்கும் அவன். அவன் ஓதக்கொட்டை.
உங்கெல்லாம் சிங்களவங்க பிறந்தவங்க.
அதுதான் அந்த ரோட்டுக்கு வந்த.
அப்போ சிங்களவன் நல்லவன். அப்போ சிங்களவன் பிறந்திருந்தா ஒற்றுமையா இருந்திருப்பாங்க. என்ன கதை கதைக்கிறீங்க? எல்லாம் தப்பு தப்பா கதைச்சு கொண்டு போறீங்க. இடியன்.
எனக்கும் விளங்கு.
சிங்களவனு பிறந்திருந்தா அவங்க ஒற்றுமையா இருந்திருப்பாங்களே. என்ன அப்ப நீங்க கதைக்கிற கதை?
இல்ல இல்ல, தமிழர் இன்னொரு பிறந்த ஒரு மண்ணாட்டியும் இல்ல.
இந்த சமுதாயம் எங்க போகுதுன்னு எனக்கு தெரியும். ஆகட
சமுதாயம் வந்து அண்டி விட்ட போகுது, வேற ஒன்றும் இல்லை.
இந்தி வீட்டதான் இல்ல அண்டி மேல
இல்ல அவன் அண்ணா அவன் தன்னை மாதிரி தான் உருவாக்குறான் தன் சமுதாயத்தை. இந்த கீழாண்டு எழுதுறாக்களுக்கும் அடே நீங்களும் வாங்கடா, யூடியூப் பத்திரவங்கடா, அண்டி வேற செட் பண்ணுங்கடா, அங்கிள் மாற கொண்டு ரோட்டுல விடுங்கடா, அப்படித்தானே சொல்றான்.
நாய் கூட்டம்
இதை மாதிரி இவங்களோட சவரங்கள் கிடந்தா விடுவாங்களா?
இல்ல இல்ல, இவங்கள் அவனுக்காண்டி சார்பில் எழுதுறவங்க என்ன எழுவாப்போம்? அப்போ அவங்க அணுவிலையும் சாருவிலையும் கண் வச்சுட்டாங்க. சரியோ, ரெண்டும் நல்லா இருக்கு.
இதை வச்சு பூரா உள்ளுக்குள்ள
தலைவர் வெளியில வந்த வச்சு கதையை கேளுங்க. தலைவர் வெளியில வந்த வச்சுக்கு போறாங்க. அண்ணா தலைவா தலைவான்னு கொண்டு போய் சாருவுக்கும் சரியோ, சாருவுக்கும் அணுவுக்கும் இனி வேலை தான் போ
அலுப்பு வைக்க போறாங்க, அலுப்பு வைக்க போறாங்க.
அது போய்க்கத்தான் போறான்.
அலுப்பு வைக்க போறாங்க. அதை அறியாமல் பாம்பென்கால் பாம்பறியும் பண்ணுவாங்க, தெரியும் தானே?
ஓ
இனி அறிய போவதெல்லாம் பாப்போம் என்ன நடக்குது.
நடு ரோட்ல போட்டு கொளுத்தும்.
டயர் போட்டு கொளுத்தணும்.
இந்த நோர்வேல இருக்கிற இளைஞர்கள்,
89 90ல EPDPக்கு செய்த மாதிரி டயர் போட்டு கொளுத்தணும்.
அண்ணாக்கா வெயிட் பண்ணுங்க, அண்ணாக்கா வெயிட் பண்ணுங்க, வேற ஏதாவது வேண்டல் விட நோர் வாழ் இளைஞர்களுக்கு.
இந்த நோர்வேல இருக்கிற இளைஞர்களோ யுவதிகளோ உணர்வாளர்களோ, நான் இந்த அங்க பொதுமக்கள் பாவம் பட்டதுவள் கஷ்டப்பட்டதுவள் அந்த மண்டைக்காண்டி போய் போராடி கொண்டு கேட்க, வீரம் படைத்த நான் தான், இதை விட என்னை போல் வீரம் இல்லை, நான் இங்கிருந்து உங்களுக்காண்டி செயல்படுறேன், தெரியாமல் வந்து விட்டேன் புலம்பெயர்ந்து, உங்களுக்காக என்னை உயிரைத்தான் விட முடியவில்லை, என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நின்ற எரும மாடுகள் நேற்றைக்கு விட்டு நாங்க இப்படி ஒரு கோப்பி கொட்டை நோர்வேல இருந்து எங்க இனத்துக்கு எதிராக வலை வீசி இனத்தை மக்களை கேவலப்படுத்துறான், தலைவருக்கு செருப்பாலை அடிக்கிறான், தலைவற்ற புள்ளைகளை போட்டு கேவலப்படுத்துறான்.
ஆனா அந்த கோப்பி கொட்டு இருக்கிறவன் எந்த நாட்டுல இருக்கிறான்?
அதை தட்டி கேட்க வக்கில்ல, பொறுங்க வாரன், தட்டி கேட்க வக்கில்ல.
அண்ணா கதைக்க விடுங்க அண்ணா ப்ளீஸ்.
நீங்கள் வந்து நோவேல என்ன மசிரா புடுங்குறீங்க? உங்களுக்கு உங்கள் நான் சண்டித்தனக்காரன் சண்டித்தனக்காரன் சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. என்னடா மனுஷரா நீங்கள்? பஸ்ஸை பிடிச்சி எங்கேயோ துரோணியத்துல நடந்தால், துரோணியத்தில இருந்து ஒஸ்லோவில போராட்டம் நடந்தால் பஸ்ஸை பிடிச்சி போட்டை பிடிச்சி வாரீங்க நாக்க தள்ளி கொண்டு, ஏதோ எங்கட நாட்டின் மைந்தர்களாகவும் போராட்டத்துக்கு நான் தான் என்ற மாதிரி. அவன் இதுல பக்கத்துல இருக்கிறவன் ரெண்டு பேர் கார்ல போய் அவனை கட்டி போட்டு மேலையில இருந்து கீழே கல்ல பண்ணி போட்டுட்டு வேற வக்கி இல்லாம என்ன செய்றீங்க? உங்க இருந்து மசுரை புடுங்குறீங்க,
சரியான கேள்வி, சரியான கேள்வி, சரியான கேள்வி அண்ணா.
மசுரை புடுங்குறீங்க. உங்களோட குடும்பம் உங்களோட புள்ளையோட இனிமேல் இந்த நாட்டை பற்றி கதையா நோவில இருந்து வாராக்கள் தலைவன் தலைவன் என்ற நாடு என்ற பூமி என்று கதைக்காதைக்கும்.
மானமுள்ள தமிழன் ஒரு தாய் பால் குடிச்சவன் இல்ல, ஒரு தாய்
கதைக்கிற நீங்கள் உண்மையான மனுஷன் என்றால் அவன் அவன் கோப்பி கொண்டே போய் ஏதாவது செய்து கொண்டு வந்து கதைங்கோ, அப்ப சல்யூட் அடிக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு.
கொண்ட எங்கேயா உச்சி மலையில உடுப்ப காட்டு ராக்கி நடந்து வரட்டும் கீழே.
இறக்கி விட அவன் கண்ணோல் அப்படி மணலுக்கு தள்ளி விட்டுருவான்.
அதை விட்டுட்டு நாங்கள் அங்கிருந்து வாரோம். உண்மையா பேர் என்ன துரோணியம் அங்கிருந்து பெரிய அப்பு அங்கிருந்து நம்ம மாட்டேங்க பஸ் எடுத்து பேருந்து போட்டில் ஏத்தி பேருந்து பஸ் எடுத்து பேருந்து போட்டில் ஏத்தி 2-3 நாளாவது கிராமத்தில இருந்து தீவில இருந்து வெறுவினை இங்க ஆர்ப்பாட்டத்துக்கு. நாங்கள் புரட்சிகரவாதி, நாங்கள் மண்ணின் மைந்தன், அண்ணா தலைமையின் கீழ் வாழுகிறோம். அது இதன்
அண்ணா அந்த கோப்பி கொட்டை இருக்கிறவன் நோர்வேலையோ இருக்கிறான்.
நோர்வேல இருக்கிற ஒரு கோப்பி கொட்டை, அவனுக்கு அஞ்சியத்துக்கு பொறுமை இல்லாத ஒரு கோப்பி கொட்டை, அவனை அடிச்சு
ஓம் ஓம்
கோப்பி கொட்டைன்னா அப்படியே தண்ணிக்க ஓட்டு எறிஞ்சு விட வேண்டியா.
அடிச்சு காதுக்க போட இங்க வாங்க.
நல்லா சுடுதண்ணி ஊத்தி விட்டா கரைஞ்சி போடும்.
நீ நோவேல இருந்து வர்ற வரைக்கும் இடியட், நோவேல இருந்து வர அத்தனை வரைக்கும் இதுதான் பிரச்சனை.
ஓ
நீ நான்
ஓ நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு சரி என்ன? இந்த இது
இதுதான் நான்
நீங்க சொல்றது சரி.
இந்த நோர்வேக்கார வார விழுந்துருச்சுட்டு கதை என்னன்னு கேளுங்க.
சும்மா வேற அவரை இப்ப சொன்ன சொல்லுங்க,
சும்மா லொட்டோ பிங்கோ விளையாடாம இங்க போய் ஏதாவது மலையில ஏத்தி கொண்டு உருட்டி விடுங்க.
அதுதான்
உறுத்தி விடுங்க. என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க.
வணக்கம் ராகுல், என்ன பேசுறீங்க நீங்கள்? எங்க என்ன சேர்த்து பேசுறீங்க
பின்ன உங்களையும் சேர்த்து தானே பேசணும். பின்ன நீங்கள் என்ன மாட்டுக்கிறதுல இருக்கிறீங்க?
ராகுல்? நான்
நீங்களும் சப்போர்ட்டா போகணும் உங்களுக்கு அந்த நாட்டுல இருக்கிறீங்க.
என்னன்னு கேட்டால் நான் கதைக்க விடுங்க அவன்.
அவன் ஒருத்தன் ரொம்ப இருந்தோண்டு ஒரு ஒரு கேவலம் கட்ட நாக்காண்டி அவன் பெரிய லெவல் மட்டத்துல
ஐயோ அவனுக்கு போடாத மெசேஜ் எல்லாம் போட நான் டாக்டர் அன்றைக்கு
மெசேஜ் உங்களை நாங்க மெசேஜ் போட சொல்ல இல்ல, உங்களை நாங்க மெசேஜ் போட சொல்ல இல்ல.
ஐயோ
உங்களை சொன்னது அவன் ஒன்றில் அவன் எங்கட இனத்தை பற்றி கதைக்க கூடாது, இல்லைன்னு சொன்னால் அவன் உயிரோட இருக்கக்கூடாது.
மசாஜ் போடுங்க.
அப்ப நான் போடுங்க.
இல்லாட்டி நோர்வேல இருக்கிற வாழ்
அப்ப என்ன மாதிரி இருக்கு? முதல் நாங்கள் போராளிகள், புரட்சியாளர், எந்த நாட்டு எந்த மக்கள் என்று நீங்கள் அவன் உயிரையே விட்டுட்டானா நீங்க உள்ளுக்க போய் இருந்து களி தின்றது இங்க களியும் இல்லை. நல்ல மெட்டு டிவி போட்டு இருப்பான், டெலிபோன் இருப்பான்.
ஓ டிவியும் தருவான், ஏன் கண்டிச்சாலும் பூட்டி விடுவான்.
அண்ணா பிரிசன்ல பிரிசன் ஓடுறதா?
அதுக்கே பெரிய பயப்படுறீங்க. உள்ளுக்க போயிருந்த ஏதோ களி இருந்த அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் நீங்க? அப்ப அவன் உயிர் விட்டவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன என்ன இன்றைய கோபத்துல நிக்கிறீங்க ராகுலண்ணா?
எனக்கு நேற்றைக்கு விட்ட தகவலுக்கு வித மெசேஜும் முறையில அதான் கவலை.
ஆனா எனக்கு இன்றைக்கு 0749 ஜேஎம்ல இருந்து வந்தது, அது எனக்கு விளங்கிட்டு அப்ப நான் யார் ஏகேன்னு போட்டு நான் திரும்ப அடிச்சேன். நான் அவர் தூக்கே இல்லை. காலை அவள் நெட்ட காலுக்கு எழும்பினா நான் டாக்டரோட அப்பாயின்மெண்ட் அன்றைக்கு எடுத்த எக்ஸ்ரே எடுத்தது இன்றைக்கு தான் ரிப்போர்ட் போயிருக்கு. அப்போ வர சொன்னாப்புல போகணும் நான். அப்போ போய் அந்த ரிப்போர்ட்
என்ன டாக்டருக்கே டாக்டரா
உங்களுக்கு தெரியுமா அண்ணா? இந்த ஓதக்கோட்டை என்ன தெரியுமா உங்களுக்கு அண்ணா?
இல்லை நான் இங்கே இப்போ சின்னையப்படியில் கேட்டேன். அவங்க இங்கே நாங்கள் இருக்கிறது இங்கே குருவில், அவன் இருக்கிறதா மகேஷ்ட்ரோ. ஆமாங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அவனும் குரோடன், அவனும் அங்கதானே அண்ணா இருக்கிறான்.
பாருங்க. மயஸ்புரா நீங்க நீங்க
குரோடன் அவனும்
ஆயினா
நீங்க
அங்கதான் இருக்கிறான்.
மகேஷ்வா இல்லைன்னா குரு, நான் இருக்கிற குருவில் அவன் தான் இருக்கிற மகேஷ்வா. ஐயோ நான்
மயஸ்புரா எவ்வளவு தூரம்? எவ்வளவு தூரம்?
மகேஷ்வா இங்கே இருந்த ஒரு முக்கால் மணி தான் ட்ரெயின் நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன மசில அது தூரமோ?
ஓ இது நான் தனியா போய் அவனோட போய் கிண்டுப்பட்டு நான் போய் உள்ளுக்கு இருக்கோம் பொண்டாடி புள்ளி எல்லாம் போட்டுட்டு ரோட்டு
என் வேற யாக்கள் இல்லையோ?
அது சரி, அது சரி, அது சரி, அண்ணன் சொல்றது சரி.
சும்மா அந்த ராத்திரி வேணும்னு சொன்னா இல்லை குலாக்கின ராசனோட கொழுவு போடுறா எனக்கு தான்.
அண்ணன் நீங்கள் அவனுக்கு ஐயோ அண்ணா நீங்கள் ஐயா ஐயா அண்ணன் கதையை கேளுங்க. நீங்க போய் அவனுக்கு அடிக்கவும் தேவையில்லை, ஒன்றும் செய்ய தேவையில்லை. போய் நாலு கேள்வி கேளுங்க. நான் கட்டுற மாதிரி நானா போய் தற்கொலை பண்ற மாதிரி கேள்வி கேளுங்க. நீ எல்லாம் தமிழ்நாடு கேளுங்க போய்.
நீங்க அடிக்க தேவையில்லைன்னா 4 பேர் போய் கதவை தட்டி போட்டு, தம்பி என்ன அப்ப செய்யற, சரியில்லையா, அப்ப நான் போட்டு வரேன்னு சொல்லி போட்டு வாங்க.
இங்கே எல்லாம் அவன் அவன் தப்புற புத்தியை தான் பார்ப்பான ஒழிய இங்கே அவன் தச்செல்லாம் போலீஸ் எல்லாம் வச்சிருந்தாண்டு அடிச்சாண்டா ரோட்டுக்கு அவன்
அவன் எல்லாத்தையும் கட் பண்ணுவான்.
நோ நோ நோ, இந்த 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 ஓகே, இந்த அண்ணன் சொல்றது சரி.
டிரைவர் எல்லாம் வந்து சோழியா போகும்.
ஏனெண்டா இதே அறிவோம்
அவன் போலீஸ் எல்லாம் வச்சிருந்தான் என்றால் கவர்மெண்ட் எல்லாம் கொடுத்தான் என்றால்
ஓ அப்படி இருக்குதான், அப்படி இருக்கு. யூசேனா அப்படி இருக்குதான். ஆனா அவன் ஒரு கிரிமினல் அண்ணா, அவன் ஒரு கிரிமினல், அவன் ஒரு கிரிமினல் ஆள்.
என்னவோ கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, சரியோ?
அவனுக்கு அந்த போலீஸ் இருக்காது.
அப்ப அவனுக்கு தெரியுமே இல்ல. அப்ப இவரே இல்ல நீங்க மாட்டி விடுற மாதிரி இங்க.
இல்ல அண்ணா, நாங்கள் அடிக்க சொல்லி கேட்கல என்ன, போய் நாலு கேள்வி கேட்கணும்.
அவன் எல்லாம் அடிச்சான் என்றால் எல்லாம் அடிச்சான் 2 செகண்ட்ல வந்து கொண்டு ஓடுவான் எங்களை.
செருப்பு நாய்க்கு தானா தற்கொலை பண்ணி சாகிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும். நீ உண்மையா தமிழனா அவன் செய்த நியாயமான்னு கேட்கணும்.
நோ, அது கேக்குற ஒரு தனி மனுஷனா போய் கேட்கிறா. ஒரு 15-20 பேர் போனா வேற கேஸ், தனி மனுஷனா போனா வேற கேஸ்.
அங்க இருக்கு, அங்க இருந்து கேட்கணும்.
அது பர்சனல் சொல்லி அவன் போடுவான்.
இவர் நாங்கள் இவரை போய் சொல்லலையே தனி மனுஷனா. அங்க போய் ஒரு கூட்டமா போங்க, போய் கேளுங்க.
அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க. ஓகே, இப்ப உங்களோட ஏரியாவுக்கு ஒரு 25-30 தமிழாக சேர்ந்து போங்க, தனியா போவ.
அவன் நான் டாக்டர்கிட்ட போட்டு ரிப்போர்ட் அதுல வந்து ஒரு 20 ரூபாய்க்கு லொத்த ஓட்டுவோம் வந்து போனோம் பிங்கோல. அங்க போனா பொடிகளோட எங்க தமிழாக்களை காண இல்லை. அவ எல்லாரும் வேலையா இல்லை, நீ வேலையில நிற்பாங்க. நான் அப்போ ரிப்போர்ட் அவன் டாக்டர் அங்கே எக்ஸ்ரே எடுத்தவங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். அப்போ கழுத்து முழுக்க கழுத்துல கொழுப்பு இருக்கா, சாப்பாட்டை கொழுப்பு சாப்பாடு சாப்பிட வேண்டாம். அப்போ நான் அதில் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு லொத்தோ போட்டு ஒரு லொத்தோ தான் போட்டுட்டு டிக்டாக்கை பார்த்து சவுண்டை கட் பண்ணி போட்டு பிங்கோக்குள்ளே டெலிஃபோன் ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ சவுண்டை கட் பண்ணி போட்டு சும்மா டிக்டாக்கை பார்த்து கொண்டு இருந்தேன். பார்க்க தான் நீங்கள் இந்த ராகுல் அண்ணன் இந்த இதை பார்த்தோன்னா பக்கம் நான் ஆன்சர் ஓப்பன் பண்ணேன்.
ராகுல் வந்து கொலை செய்துட்டு போங்க.
ஆனா காலமா 0045ல இருந்து சும்மா நோமா கோட் நம்பர் அது. அது
யாரோ உங்களை வெரட்டுறாங்க, கவனம்.
அது இங்க எங்களுக்கு சம்பளம் பெற முன்னுக்கு 2 நாளை முன்னுக்கு இந்த கள்ளக்காட்டுக்காரர் எல்லாம் அடிப்பாங்க. ஆன்சர் பண்ணல. ஓ நாளைக்கு சம்பளம் விழுந்துடும், பென்ஷன் சம்பளம். அப்ப நேற்றைக்கு துவங்கிட்டாங்க 0045ல. ஆனா 0049 ஜெர்மன் கோட் நம்பர் நான் அதை அட் பண்ணியும் வச்சிருக்கிறேன். ரிங் பண்ணி
இதான் லண்டன்ல இதான் செய்யறாங்க.
அது நான் நினைக்கிறேன் ஏகே நம்பர்
என்று சொல்லி அடிப்பாங்க.
டாபிக் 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 எங்கே போகுது?
அண்ணா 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 அவரை யூசர் அண்ணா நீங்க அப்புறம் போன் பண்ணி கதைங்க.
ராகுல் அண்ணா கதை எழுதுங்க, நானே தெரியுது இழுத்து.
ராகுல் அண்ணாட நீங்க போன் பண்ணி கதைங்க. இப்ப நீங்க இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க முதல்ல. என்னன்னு சொல்லி சொன்னா இந்த என்ன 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 பேர் இந்த கோப்பி கொட்டை உன் ஸ்ரீலங்கா போய் வரணும்.
சரி, எனக்கு ஆளே தெரியாது. இப்ப நான் இப்ப
அவனுக்காக போலீஸ் கேஸ் இருக்கு. 7 வயசு பிள்ளைய கற்பழிச்ச கேஸ் இருக்கு. அவன் போயிடாது.
அண்ணா அந்த கோபி கோட்டைன்ற போட்டோ டிஸ்பிளேல ஓடுங்க, டிஸ்பிளேல ஓடுங்க.
இல்ல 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 அப்படி அப்படி
நீங்க போட்டோ போட்டா
அவன் போடுவான். அவன் ஒரு
அவனை போட்டு பெரிய ஆளாக்குறதுக்கு நாங்கள் ஆள் இல்ல.
இல்ல போட்டாதான் ஆக்களுக்கு தெரியும் அண்ணா அவன் யார் என்ன. அவனை போட்டு பெருசாக்கணும்ன்ற அவசியம்
நீங்க போய் பாக்குறேன்டா போய் அண்ணா நீங்க பாக்குறேன்டா சிப்பின்ற இதுல போய் பாருங்க அண்ணா. சிப்பின்ற இதுல அண்ணா பாராக்களை கதைக்க விடுங்க. ரெண்டு பேரும் வந்தீங்க கதைக்க விடுங்க. ராகுல் அண்ணா கொண்டோல் கடுங்க ஒருக்கா.
அண்ணா welcome பண்ணுங்க.
நான் ஒரு அலுவலா நிக்கிறேன். நீங்க ஒரு கதைச்சு ஒரு எடுத்துக்கொண்டு வருவான்.
வணக்கம் மௌரோ. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட கருத்து இருந்தா சொல்லுங்க அண்ணா.
நீங்க ஏன் சண்டை பிடிக்கிறீங்களா? அதை கேட்கத்தான் வந்தேன்.
சண்டை பிடிக்கல என்ன, நாங்க விழிப்புணர்வு படுத்துறோம் அண்ணா. அந்த விழிப்புணர்வு படுத்துறோம் அந்த செய்யற அநியாயங்களை தட்டி கேட்கிறோம்.
அடிபட்டு பெரிய பிரச்சனை கொளுத்தி நாட்டை கொளுத்தி வீட்டை கொளுத்தி பெரிய பிரச்சனை ஆனது.
நீங்க தேடி திரிகிற ஆள் அங்கதான் இருக்கிறார். ஆனா நீங்க அவன்கிட்ட போவீங்களன்னு சொன்னா உடனே போலீஸ் வரும். இந்த யாரோ ஒரு தம்பி சொன்னார்.
அதை செய்யுங்க, அதை செய்யுங்க.
இல்ல இல்ல அது கண்டிப்பா போலீஸ் வரும். அவன்கிட்ட சிகரெட் எல்லாம் இருக்குது, வச்சிருக்கிறான் சிகரெட். அவன் போலீஸ்ல என்ட்ரி பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறான். இப்படி
அடிக்க வேண்டாம் அண்ணா. நீங்க ஒரு தரம் போய் ஒரு 5 பேர் போங்க, போயிட்டு கதவை தட்டி போட்டு
ஆனா போனாலே
போக கூடாது.
சரி 5 பேர் போய் தம்பி என்ன இப்ப வேலை செய்யற, சரி அப்ப நாங்க போட்டு வரோம்னு போட்டு வாங்க. அவளா தொலையாவன் நிப்பாட்டுவான்.
நீ செய்யற நியாயமான வேலையா செய்யறாண்ட கேட்டா சரி, அவ்வளவு காணும். நீங்க போய் தம்பி
அவன் வீடியோ எல்லாம் போட்டு வச்சிருக்கான் வீட்டுல மேல முன்னுக்கு.
ஐயோ வீடியோ என்னத்துக்கு பிரச்சனை
Nothing.
அண்ணா நீங்கள் போய் வன்முறையா காய்ச்சி, அண்ணா நீங்க வன்முறையா காய்ச்சி அடிபாடு மாதிரி தான் பிரச்சனை வரும். நாட்டுல சட்டம் இருக்கு. நீங்க போயிட்டு அண்ணன் நீங்க செய்யற தப்பு அண்ணன், இப்படி எல்லாம் மக்களை அவங்க கேவலப்படுத்தி இருக்கிறான்.
அண்ணா எடியன் அண்ணா, எடியன் அண்ணா, ஒரு நிமிஷம். என்னடா இப்ப நீங்க வந்து அவரை தனியா அனுப்ப கூடாது. ரெண்டா நாளைக்கு அவருக்கு கேஸ் ஆகி அவர் அதை பேசுவாங்க.
தனி அனுப்பலையா அண்ணா, தனி அனுப்ப
ஒரு 25-30 பேர் போனா இது வந்து
கேளுங்க, நியாயத்தை கேளுங்க. இப்ப நான் தப்பு செய்தாயா நீங்களும் கேளுங்க ஐயா. நான் செய்த தப்புன்னா கேளுங்க. நானும் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் இல்லாம நான் இவருக்கு கிருஷ்ணாவை வச்சு தாக்குறேன், ஏன் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறேன்னு எனக்கு எந்த பக்கத்துல நியாயம் இருக்கு. எனக்கு பின்னால எவ்வளவு மக்கள் நிக்கிறேன்.
மற்ற அண்ணிய சொல்றீங்கல்ல போ சொல்லி போ சொல்லி, அவர் தனியா போக கூடாது. இப்போ ஒரு பிரச்சனைண்டா 10-15 பேர் போனா அவனும் போலீஸ் வந்தா அவனும் யோசிப்பான் என்ன ஒரு பிரச்சனை.
ஓகே ஓகே அண்ணா, அதை விடுங்க. நீங்க இப்ப பாத்து கொள்ளுங்க. கோவிந்தன் கதைங்கோ, நீங்க உங்கள் இருக்கிறாக்கள் செய்யுங்க. கோவிந்தன் கதைங்க அண்ணே. ஓகே, கோவிந்தன் கதை கீழே வார அண்ணா கதைங்க. சஜீவன் வணக்கம். சஜீவன்
வணக்கம். வணக்கம் அண்ணா, நான் யாழ்ப்பாணம் பருத்துறேன்.
சொல்லுங்க அண்ணா, பருத்துல இருந்து உங்களோட தகவலை
எப்படி அண்ணா நீங்க உங்களோட எல்லாம் நாங்க கதை கேட்க என்ன ஒழும்பி சல்யூட் அடிக்கணும் பொறுங்க பாரு சல்யூட். ஏனண்டா நீங்கள் எல்லாம் தியாகிகள் ஊர் அண்ணா, தியாகிகள் அண்ணா மன்னிச்சு கொள்ளுங்க. தியாகி ஊர தியாகி, சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள், ஊழல் ஒழிப்பு.
தலைவர் சொல்லுங்க.
இங்க வெளிநாட்டில பாக்கல உங்களுக்கு
இலங்கை இளையோர் அமைப்பு உபதலைவர் என்ன?
ஓ, ஐயாத்தூர் ஐயாத்தூர்
தியாகி இன்றைக்கு ஜெயிலுக்கு போயிட்டார். பருத்துற மக்கள் எல்லாம் வரவேற்க போகின நாளைக்கு ஒரு கதை ஒன்று அடிபடு. நீங்க என்ன சொல்
பருத்துற மக்கள் போறதுக்கு சான்ஸ் இல்லை. பணம் பண்றாங்க, சொந்த பந்தம் போகும், அவ்வளவுதான்.
நீங்க போயிடாதுங்க, நாளைக்கு பெட்ரோல் ஊத்தி மண்ணுக்கால பெட்ரோல் ஊத்தி கொளுத்த போறாங்க.
இவர்தான் கோபி கோட்டை பாருங்க வடிவ படத்தை, இவர்தான் கோபி கோட்டையா?
அண்ணா படங்களை போடாங்க, விடுங்க விடுங்க விடுங்க.
கண்ணாடி போட்டபடி கண்ணாடி போட்டபடி.
ஆமா வந்து
அண்ணா படத்தை மாத்திட்டு வா அண்ணா, தேவையில்லை அவையில் வேணாம். படங்களை போட்டு ஆக்குறது அவன்கிட்ட படத்தை போட்டு அவன் படத்தை போட்டு. அண்ணா நீங்க படத்துல என்ன கதைங்க அண்ணா?
நீங்க ஒரு விளக்கம் தாங்க அண்ணா, உங்களோட ஊரான பற்றி ஒரு
உங்க ஊர்ல எப்படி ஊர்ல உள்ள மக்கள் எப்படி வேற சார்வா இயங்கினவா எதிர்ப்பா இயங்கினவா இந்த மாதிரி நாங்க செய்யற இந்த போராட்டம் தப்பா சரியா?
எல்லாருக்கும் பட்டம் தானே, எல்லாருக்கும் புடுற பட்டம் தான் தெரியுமா? ஆனா பட்டத்தை விடுற நூல் தெரியுது இல்ல.
உண்மைதான் அண்ணா. Super super super. நீங்கள் எங்களை பேச வந்த நீங்கள் என்ன உங்களோட தியாகிக்காண்டி என்ன இப்ப எங்களோட மாறிட்டு
அவன் கோபி கோட்டை இப்போ உள்ள ஜனாதிபதி போட்டோ எடுத்தா கண்டிப்பா போலீஸ் எல்லாம் கொடுத்திருப்பான், கண்டிப்பா கொடுத்திருப்பான்.
அண்ணா அவன்ட கதையை விடுங்க நீ அவன்ட கதை விட்டாச்சு நீ இப்ப தியாகியை பற்றி
விடுங்கண்ணே. அதை விட்டுட்டு போற போங்கடா.
இல்ல ராகுல் என்ன போய் தனியா போய் நான் போய் தனியா போய் நான் மாட்ட
கேட்பேன். ஓகே ஓகே, அது அண்ணா அண்ணா விடுங்க அண்ணா, ஜூஸ் அண்ணா வெயிட் பண்ணுங்க. அந்த தியாகியை பற்றி கதைக்கிறார் ஒரு பருத்திர மண்ணில இருந்து அவரை பற்றி கேட்பேன். தியாகியை பற்றி என்ன மாதிரி என்ன உங்களோட ஊர் மக்கள் கதைக்கணும்?
நான் கீழே என்ன ரக்கி கீழே கேட்டுக்கொண்டு நிற்கிறேன் நான்.
சரி, மேல நில்லுங்கண்ணா, மீட் பண்ணி வரும் நில்லுங்கண்ணா. இது தியாகியை பற்றி என்னென்ன கதைக்கணும் பருத்திர மக்கள்?
அண்ணா இங்க என்ன பிரச்சனை என்னன்னா, இப்போ எங்களுக்கு போல சப்போர்ட்டுகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் சாதாரணமாக கஷ்டப்பட்டாக்க எங்களுக்கு ஆன பிரச்சனை எல்லாம் பார்த்து சான்ஸ் இருக்கு.
யா யா விளாங்கு விளாங்கு.
வாட்ஸ்அப்பை போடுங்க, நான் சும்மா பர்சனலாக வேணும்டா கதைக்கிறேன்.
சரி, என்ன போலோ பண்ணி போட்டு போடுங்க. நான் இல்ல சில பேர் பயப்படுறதுக்கு அது காரணம் இருக்கணும்.
எது இடியனோட கதை?
நாங்க லேட்டுக்கு அப்படி என்ன எங்கேயா போடுங்க யாருக்குன்னா என்னன்னு சொன்னா நீங்க பயப்படுறதுக்கு நியாயம் இருக்குன்னா அவர் கணவரை மிரட்டி இருக்கிறார்.
ஓ என்னென்றால்
கதைங்க.
யார?
ஹலோ.
இல்ல அவர் கணவரை மிரட்டி இருக்கிறார், கொலை மிரட்டல்.
ஓ அண்ணா, காசு இருந்தால் அண்ணா எதுவும் என்னவும் செய்யலாம். அது உங்களுக்கு விளங்கும் தானே?
ஓ அத்தை சொல்லுங்க அண்ணா.
அண்ணா அண்ணா நீங்களாம் கதைங்க அண்ணா, பரத்துல என்ன கதைங்க சஜீவன்.
பார் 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 நாங்கள் பாரம் போடுங்க.
விளங்கு விளங்குது அண்ணா, காசு இருந்தால் எங்கேயும் பாதாளம் வர போகும் அண்ணா, விளங்குது. உங்களோட புள்ளி அழியினம் நீங்க வெளியில வாங்க, வெளியில வந்து கதைங்க.
இதுல வந்துட்டு இந்த இந்த பேசிட்டு எல்லாரும் இதுல தமிழ் ப்ரோ இருக்காரா?
வந்தது நான் போனேன், எனக்குலாம் போனேன்.
வணக்கம் அண்ணா. என்ன
அப்ப திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டேன்.
ராகுல் அண்ணா மீட் பண்ணி போட்டு கதைங்க. சொல்லுங்க அண்ணா. கதைங்க அண்ணா. எம்என் அண்ணா.
இதுல வந்து தமிழ் ப்ரோ இருக்காரா? இல்ல அவருக்கு வந்துட்டு இந்த வீடியோல வந்துட்டு ஏசி எல்லாம் போட்டிருக்காங்க.
சொல்லுங்க. அவர் இல்ல ப்ரோ, இதுல நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல. இல்ல இந்த இதுல என்ன பிரச்சனை போயிட்டு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளுக்கா மாறி மாறி பிரச்சனையா ஏசிட்டிருக்காங்க. எல்லாரும் உண்டுக்குள்ள உண்டாந்துக்கிட்டு ஏன் என்ன நடக்குது? இல்லை
நீங்க ஒன்றும் பார்க்கல சமூக வலைத்தளத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்ற பிரதர்.
பார்த்தா வந்துட்டு கிருஷ்ணாக்கு எதிராக வந்துட்டு தமிழ் ப்ரோ கஜிட்டிக்கார், அவருக்கு எதிராக ஏதோ லண்டன் தப்ப வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த ஐடியிலேருந்து தான் லண்டன்லேருந்து இப்படி இப்படி என்று பிரச்சனை அந்த மாதிரி பார்த்தேன்.
அதான் அவரும் மிரட்டல் விடுறாரு அந்த தமிழ் ப்ரோ போய்க்கு. அப்ப அவருக்கு அது பயமா இருக்கு. அப்ப பொது வழியில வந்து தண்ட இதெல்லாம் ஆதங்கங்களை வெளியில விடுறாரு. தப்பில்லை தானே அதுல.
இது இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கு போக்குல பிரச்சனை வந்துட்டு.
அவர் முதல் முதல்ல ஒரு வீடியோ விட்டார் ப்ரோ. அவர் முதல் முதல்ல ஒரு வீடியோ விட்டது ப்ரோ வந்து பொதுவா ஒரு வீடியோ விட்டாரு. இப்படித்தான் ஹெல்ப் செய்யற யூடியூபர் மாதிரி இப்படி சம்பவங்கள் நடக்கணும் சொல்லி அதுக்கு கங்கணம் கட்டி கொண்டு முன்னுக்கு வந்து நின்றது S.K. அவருக்கு தான் அது தொப்பி அளவா இருந்திருக்கு.